ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஈவினிங் விளாக் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி ஈவினிங் வந்து நான் குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்காக என்ன ஸ்நாக்ஸ் செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இன்றைக்கி வந்து நான் போண்டா தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறேன். அதை வந்து நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். நான் வந்து மாவு எல்லாத்தையுமே வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து கோதுமை மாவில் தான் வந்து போண்டா செய்ய போகிறேன். இந்த மாவு வந்து சப்பாத்தி செஞ்ச மிச்சம் கொஞ்சோண்டு மாவு இருந்துச்சு, அதை வச்சு தான் இன்றைக்கி நான் போண்டா செய்ய போகிறேன். குழந்தைங்களுக்கு evening snacks என்ன செய்யலான்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது சரி இந்த மாவு இருந்தது வந்து ஞாபகம் வந்தது. சரி இதை வச்சு நம்ம வந்து போண்டா சுடலான்னு சொல்லிட்டு மாவை எடுத்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக நான் சால்ட் உப்பு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சோடா மாவு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயை காய வச்சு நம்ம போண்டா செய்ய வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இதுக்கு கடலை மாவு, மைதா மாவு எதுவுமே வந்து சேர்க்கலை. நான் வந்து கோதுமை மாவு வச்சு தான் இன்றைக்கி போண்டா செய்ய போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணெயும் வந்து காஞ்சிக்கிட்டு இருக்குது. நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நான் வந்து போண்டா சூட ஆரம்பிக்க போகிறேன். இப்போ மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம இதில் போண்டாவை வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து போண்டாவை எண்ணெயில் போட்டு வச்சுருக்கேன். போண்டா வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. எனக்கு வந்து ஷேப் வந்து போண்டாவோட ஷேப் சரியாக வரவே இல்லை. எனக்கு எப்போயாச்சும் ஒரு டைம் தான் வந்து ரவுண்ட் ஷேப்பாக வரும் போண்டா. மற்ற டைம்லாம் வந்து இந்த மாதிரி தான் வரும். என்றைக்கு அதாவது வந்து டைம் நல்லாயிருக்கும் அன்றைக்கி மட்டும்தான் வந்து எனக்கு போண்டா வந்து ரவுண்ட் ஷேப்பில் வரும். இன்றைக்கி இந்த மாதிரி தான் வந்தது. சரி பரவாயில்ல, எப்படி இருந்தால் என்ன இருக்குது, ஷேப்பில் ஒன்றுமே இல்லை, டேஸ்ட்டு மட்டும் நல்லா இருந்தால் போதும். இப்போ வந்து இது வெந்துருச்சு. இப்போ வந்து திருப்பி போட்டுட்டு இன்னும் கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு நம்ம போண்டாவை வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்க வேண்டியது தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா போண்டா நல்லா வந்து வெந்துருச்சு பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அடுத்த ரவுண்டுக்கும் வந்து நான் போண்டாவை வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து 7 போண்டா வந்து போட்டு வெற்றிகரமாக சுட்டு எடுத்து பிளேட்டில் வச்சுருக்கேன். சூடாக இருக்குது. சூடு ஆறுனதுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ஃபஸ்ட் ரவுண்ட் போண்டாவை வந்து எடுத்துட்டேன். இப்போ செகண்ட் டைம் மறுபடியும் வந்து போண்டாவை போட்டு வச்சுருக்கேன். வெந்துக்கிட்டு இருக்குது. எல்லாமே வந்து ஒட்டிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது தனித்தனியாக பிரித்து விட்டுடலாம்.
கேமரா ஆஃப் பண்ணிட்டு தான் நான் வந்து பிரிக்கணும். கையில் ஃபோனை வச்சுக்கிட்டு இன்னொரு கையில் வந்து வேலை பார்க்க முடியல. எண்ணெய் இருக்கு இல்லையா, பயமாக இருக்குது. நான் வந்து ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் இது எல்லாத்தையுமே பிரித்து விடணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து போண்டா சுட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து டீயும் வந்து வச்சு முடிச்சிட்டேன். குழந்தைங்களும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. இதுக்கடுத்து வந்து குழந்தைங்களுக்கு டீயும் போண்டாவும் கொடுத்துட்டேன்னா குழந்தைங்க சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சர்க்கரையை வந்து பால் கொதிக்கும் போது அதில் சேர்க்க மாட்டேன். இந்த மாதிரி தனியாக தான் சேர்த்து நான் குழந்தைங்களுக்கு வந்து ஆற்றி கொடுப்பேன். இப்போ வந்து டீ வடிகட்டி முடிச்சுட்டு குழந்தைங்களுக்கு ஆற்றி கொடுத்துட்டேன்னா அவங்க குடிச்சிட்டு போண்டாவும் இன்றைக்கி சாப்பிடுவாங்க. சுட சுட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் போண்டாவும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து டீயும் போண்டாவும் சாப்பிட போகிறோம். நாங்கள் வந்து வெளியில் மரத்துக்கடியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து உட்காந்துக்கிட்டு டீயும் போண்டாவும் சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி வந்து மரத்துக்கடியில் உட்காந்து காற்றோட்டமாக வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற ஃபீல் வந்து சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து டீ குடிச்சிட்டு போண்டா சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் டீ வச்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து போண்டாவும் கொடுத்தேன். டீயும் போண்டாவும் சாப்பிட்டுட்டு குழந்தைங்க வந்து டியூஷன் போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வீட்டில் இருக்கிற வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். வாசல் பெருக்கிறது, பாத்திரம் கழுவுறது எல்லாமே முடிச்சிட்டேன். இப்போ வந்து நைட்டுக்கு வந்து நான் என்ன டிஃபன் செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இட்லியும் குருமா குழம்பு தான் செய்ய போகிறேன். இப்போ வந்து நம்ம சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டு என்ன டிஃபன் செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இட்லியும் குருமா குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் செய்ய போகிறேன். அதுக்காக வந்து பச்சை பட்டாணியை வந்து கழுவி குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு நான் வந்து ஒரு 3 விசில் 4 விசில் வர்ற வரைக்கும் நான் வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இன்றைக்கி வந்து நான் பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கு மட்டும் வச்சு நான் இன்றைக்கி குருமா குழம்பு செய்ய போகிறேன். இதுவும் நல்லா தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இட்லிக்கு சாப்பிடும்போது. இப்போ வந்து நம்ம இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உருளைக்கிழங்கு வெந்துடுச்சு. நான் வந்து இட்லி செய்கிறதுக்காக இட்லி மாவில் வந்து சால்ட்டும் சோடா மாவும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இட்லி தட்டுக்கு வந்து எண்ணெய் தடவிட்டு நான் வந்து மாவு ஊற்றி வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து நான் குருமா குழம்புக்காக வந்து தக்காளி வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து 2 வெங்காயம் 2 தக்காளி வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து வந்து 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நான் இது கூடவே வந்து கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். அதனால் வந்து 2 பச்சை மிளகாய் மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு குருமா குழம்புக்கு தேவைப்படும், அதனால் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
இப்போ நான் வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக வந்து கடுகு உளுந்து சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே வந்து சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பும் கடுகும் பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி இதில் வந்து நான் பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை அந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் எதுவுமே சேர்க்கலை. சோம்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கணும். பாருங்கள், வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து எண்ணெயில் வந்து வதக்கிக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதில் வந்து கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது கூடவே வந்து நான் கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்தோன்னா தக்காளி சீக்கிரமாகவே வந்து வதங்கி வந்துடும். அதனால் வந்து நான் வந்து தேவையான அளவுக்கு இதில் கல்லுப்பு சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதில் வந்து நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து இட்லி மாவு வந்து ஊற்றி வச்சுருக்கேன் இட்லி குண்டால. இப்போ வந்து இது மூடி போட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து இப்போது வேக வச்சுருந்த பச்சை பட்டாணியை வந்து இதில் சேர்த்துக்க போகிறேன். நான் உருளைக்கிழங்கு வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுருக்கேன். போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு சூடாக இருக்கு இல்லையா, தோல் உரிக்க முடியாது, அதனால் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பச்சை பட்டாணி வந்து நல்லா வெந்துடுச்சு. உருளைக்கிழங்கு வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம தோலை உரிச்சிட்டு அப்புறமா இதை வந்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா உருளைக்கிழங்கும் வந்து நல்லா வெந்துருச்சு.
இப்போ நான் வந்து பட்டாணியை வந்து தக்காளி வெங்காயத்தை கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இது கூடவே வந்து தேவையான அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்க போகிறேன். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். எனக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நான் உருளைக்கிழங்கு வந்து நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நான் குழம்புல சேர்த்துக்க போகிறேன். சில பேர் வந்து கட் பண்ணி சேர்த்துப்பாங்க. ஆனால் கட் பண்ணி சேர்த்தேன்னா கொஞ்சம் குழம்பு வந்து திக்னஸ், குழம்பு திக்காக வேணுன்றதுக்காக நான் வந்து உருளைக்கிழங்க இந்த மாதிரி நல்லா மசிச்சு நான் வந்து குழம்புல சேர்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குழம்பு கொதித்து ரெடி ஆகிடுச்சி. நாங்கள் வந்து இன்றைக்கி இட்லி கூட தான் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட போகிறோம். இந்த குழம்பு தோசைக்குமே நல்லாயிருக்கும். தோசை வந்து இன்றைக்கி நான் செய்யலை, இட்லி தான் செஞ்சேன். இட்லி கூட தான் வந்து இந்த குழம்பு ஊற்றி நாங்கள் சாப்பிட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் விலாக் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் எல்லாருமே ஈவினிங் டீயும் போண்டாவும் சாப்பிட்டோம். நைட்டுக்கு வந்து இட்லியும் அதுக்கு அடுத்து வந்து குருமா குழம்பு தான் வச்சுருந்தேன். அதையும் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அடுத்து வந்து தூங்க போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பாய்.